இதுவரைக்கும் கும்பராசிக்கு இருந்த சில விஷயங்கள் இனிமேல் மாறும். என்னென்ன மாறும்? இப்போ 30 வருஷத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம். அந்த கடன் தொல்லை என்பது முற்றிலுமாக விலகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உண்டு. சராசரியாக யார் மேலேயும் ரொம்ப அட்டாச்மெண்ட்டு வைக்க மாட்டீங்க. வச்சுட்டா உங்களால் அதை எடுக்கவே முடியாது. நீங்கள் பல வருடங்கள், கடந்த ஒரு 4 வருடங்களாக நீங்கள் செய்த உதவி, அதாவது முயற்சிகள் ஒன்றுமே வந்து கிளிக் ஆகலை. இதுவரை இல்லாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வருகின்ற காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 30 ஆண்டுகளுக்கு பிறகு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசப்படும் கும்பராசி. ஒரு முடிவிருந்தால் அந்த முடிவில் தெளிவிருந்தால் வானம் வசப்படும் கும்பராசி. இந்த கும்பராசிக்கு சனிப்பயிற்சி பேசிட்டோம், புத்தாண்டு பயிற்சி பலன்கள் பேசிட்டோம். 30 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன சிறப்பு? கண்டிப்பாக பெரிய சிறப்பு இருக்குது. முதல் சிறப்பு, உங்கள் ஜென்ம சனி உங்களை விட்டு விலகுவது. அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். நாம் இதுவரைக்கும் பேசாத ஒரு டைமென்ஷன் என்பது ஒன்று இருக்குது. 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் சனி பகவான் கும்பத்திலிருந்து மூவாகி மீனத்துக்கு போனார். அப்போது 3 தலைமுறைகளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1995 பல நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் பிறந்தே இருக்க மாட்டார்கள். அதை தவிர சில பேர் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, சில பேர் வந்து அப்போ தான் திருமணம் ஆயிருக்கும். அப்படி மிகப்பெரிய இளமை பருவத்தில் இருந்தவங்க அப்போ வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போனவர் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி. உங்கள் வாழ்க்கையை ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். 30 வருஷத்துக்கு பின்னாடி மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்திற்கு போகிறார். உங்களுடைய விரயஸ்தானம் இது நம்ம பார்க்கணும். ஸோ இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்? உங்களுடைய தனஸ்தானம் மீனத்திற்கு போகிறார். உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருந்தவர் உங்களுடைய ராசிக்கு வந்து உங்களுடைய தனஸ்தானத்திற்கு போகவிருக்கிறார். இப்போ இதை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம்?
பாத சனின்னு சொல்கிறோம். இந்த விஷயத்தை வந்து பாத சனின்னு சொல்கிறோம். பாத சனின்னா என்னென்ன நடக்கலாம், என்னென்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோ ஒரு எக்ஸ்க்ளூசிவான வீடியோவில் இந்த 30 ஆண்டுகளுக்கு பிறகு சைக்கிளை முடிக்கிறார். அதாவது மேஷ ராசி முதல் ராசி, மீன ராசி கடைசி ராசி. மேஷத்தில் ஆரம்பித்தவர் அப்படியே வந்து இந்த சைக்கிள் ஒரு முழு வட்டத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணுறார் அப்படின்னா 30 வருஷத்துக்கு அப்புறம் 3 தலைமுறைகளுக்கு பிறகு இதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ கும்பராசிக்கு என்ன நடக்கும் 30 வருஷத்துக்கு பிறகு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேசியிருக்கோம். அதில் முக்கியமான பாயிண்ட்ஸு சிலது விடுபட்டு போச்சுன்னா அந்த பாயிண்ட்ஸில் ரொம்ப ஆழமான சில விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். அபூர்வமான விஷயங்கள். இதுவரைக்கும் கும்பராசிக்கு இருந்த சில விஷயங்கள் இனிமேல் மாறும். என்னென்ன மாறும்? 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு? அப்போ சில பேருக்கு வந்து பொங்கு சனியாக இருந்திருக்கலாம், மங்கு சனியாக இருந்திருக்கலாம், இல்லை வந்து ஆரம்பிக்கக்கூடிய முதல் ஏழரை சனியாக இருந்திருக்கலாம், எதுவாக வேணா இருந்திருக்கலாம். 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 25 வயசில் ஒருத்தருக்கு ஏழரை சனி வரும்போது சனி பகவான் என்னென்ன தண்டனைகள் கொடுக்குறாரோ அதே தண்டனைகளையோ அதே விஷயங்களையோ மறுபடி 55 வயசு ஆகும்போது செய்யறதில்லை. ஒரு 7 வயசில் ஒருத்தருக்கு ஏழரை சனி வருது அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன செய்ய முடியும்? அதையே 37 வயசுலேயோ 67 வயசுலேயோ செய்ய முடியாது. அப்போது வித்தியாசங்கள் இருக்கும். இப்போ 30 வருஷத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம், ஜென்ம ராசியிலிருந்து சனி பகவான் நகர்வது, அதுவும் மோட்சஸ்தானத்திற்கு நகர்வது, அதுவும் உங்கள் ராசி ஜென்ம ராசியாக இருப்பது, உங்களுடைய மோட்சஸ்தானம் என்பது காலபுருஷனுக்கு மோட்சஸ்தானம் என்பது உங்களுக்கு தனஸ்தானமாக வருகிறது. இப்படிப்பட்ட இடம். இதுவரை 30 வருஷத்துக்கு முன்னாடி சில விஷயங்கள் வந்து இருக்கக்கூடிய மாறுதல்கள் பலது இருக்கும். அதாவது மனதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அழுத்தங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இதுவரை இல்லாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வருகின்ற காலகட்டங்கள் அப்படின்னு சொல்கிறோம். கும்பராசிக்காரர்கள் என்ன அனுபவித்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து வார்த்தைக்கு இடமே இல்லை. அதாவது சொல்ல முடியாத தாங்கோனா துயரம் அப்படின்னு சொல்லுவோம். சொல்ல முடியாத துயரங்கள், வார்த்தையில் விவரிக்க முடியாத சில இழப்புகள். இழப்புகள்னு பல இழப்புகள் இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்க போனோம்னா, முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு நம்ம சொல்கிறோம். முதலாவதாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன படிக்கணும், கல்வி, அது படிக்க முடியாமல் போச்சுன்னு சொன்னால் அந்த வாழ்க்கையில் மறுபடி திருப்பி அந்த கல்வியை வந்து வயதானதுக்கப்புறம் படித்தா அது சரியாக வர முடியாது. படிக்கலாம், 35 வயசில் 40 வயசில் கூட படிக்கலாம். ஆனால் அது 15-20 வயசில் படிக்கிறா போல் வராது. இது 1. 2, ஒரு ஆணையோ பெண்ணையோ காதலிக்கிறோம், திருமணம் செய்ய நினைக்கிறோம், அவர்களை திருமணம் செஞ்சுக்க முடியல அப்படிங்கிற வடு அது சிலருக்கு வாழ்க்கை முடிகிற வரைக்கும் அவங்க மனசுலேயே இருக்குது அப்படின்னா அது மிக இல்லை. அந்த வேற ஒருத்தரை திருமணம் செய்கிறோம், அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருந்துட்டா பிரச்சனை இல்லை, நல்லா இல்லைன்னா மிகப்பெரிய தொந்தரவுகள். அதாவது பழைய காதலை நினச்சி நினச்சி இவங்க வருத்தப்படுறது, அந்த பிரிவை நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் இயங்குவது, இந்த சூழலை ஏழரை சனி ஜென்ம சனி காலத்தில் அதிகமாக இருந்திருக்கும். கும்பராசியில் 30 ஆண்டுகளாக இல்லாத சில மாற்றங்கள். 30 வருஷமாக கடன் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்ததோ இல்லை சராசரியாக இருந்ததோ அதிகமாக இருந்ததோ, அந்த கடன் தொல்லை என்பது முற்றிலுமாக விலகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உண்டு. இந்த கடன் தொல்லை இருக்கிறவங்களால் நிம்மதியாக இருக்கவே முடியாது. வீடு இருக்கோ, வாசல் இருக்கோ, கார் இருக்கோ, பந்தாவாக வாழறமோ பந்தாவாக வாழலையோ, நம்மளை யாராவது மதிக்கிறாங்களோ மதிக்காதலையோ, ஆனால் கடன்காரன் வீட்டு வாசலில் கதவை தட்டும் போது அவர்கிட்ட சொல்கிறதுக்கு நமக்கு பதில் இல்லைங்கிற போது அந்த மனசில் ஏற்படக்கூடிய அழுத்தம் ரொம்ப இதுவாக இருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சராசரியாக யார் மேலேயும் ரொம்ப அட்டாச்மெண்ட்டு வைக்க மாட்டீங்க. வச்சுட்டா உங்களால் அதை எடுக்கவே முடியாது. அப்போ நீங்கள் மற்றவங்க கஷ்டப்படுறப்ப, உங்களுக்கு நெருக்கமானவர்கள் கஷ்டப்படுறப்ப நீங்கள் செய்த அத்தனை உதவிகள், எதிர்பார்க்காமல் செய்த உதவிகள், சரி செஞ்சாச்சு, இப்போ எனக்கு ஒரு கஷ்டம், நீ உதவி பண்ணுவியா அப்படின்னு சொல்லும் போது அந்த உதவி கிடைக்கலங்கிற போது மனசில் அப்படியே ஊசியை வச்சு மயக்க மருந்து கொடுக்காம ஆப்ரேஷன் பண்ண மாதிரி இருந்துச்சு. இதுதான் உண்மை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். அதாவது எந்த ஒரு ஆண் எந்த ஒரு மனுஷங்களுக்குமே உழைப்புறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற ஊதியமோ பணமோ உயர்வோ இதெல்லாம் வேணும். ஏதாவது ஒரு பலன் இருக்கணும். நம்ம ஒரு முயற்சி செய்கிறோம் அப்படின்னா இந்த 30 ஆண்டுகளில் நீங்கள் பல வருடங்கள், கடந்த ஒரு 4 வருடங்களாக நீங்கள் செய்த உதவி, அதாவது முயற்சிகள் ஒன்றுமே கிளிக் ஆகலை. அதுதான் முக்கியம். முயற்சிகள் எல்லாம் வீணாக போகுது. தவிர நீங்கள் எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு எதிர்ப்பையும் வரவழைக்குது, இழப்பு லாஸையும் கொடுக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம். இதெல்லாம் தாங்க முடியாமல் இருக்குது. இந்த சேஞ்சஸ் 30 வருஷத்துக்கு அப்புறம் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்களை கொடுக்கும். இது ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். பண இழப்புகள்லேருந்து வியாபார இழப்புகள், லாஸ் அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் மெல்ல மெல்ல வெளியில் வந்து லாபம் சொல்லக்கூடிய ப்ராஃபிட்டை நோக்கி நீங்கள் மூவ் ஆக போகிறீங்க, பயணப்பட போகிறீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பல பேருக்கு குழந்தை பாக்கியம் இருந்தும் அந்த குழந்தைகள் சரியாக படிக்கலை, அவங்களுக்கு ஏதோ ஆரோக்கிய குறைபாடு இருக்குது இப்படின்னு இருக்கக்கூடிய பெத்தவங்களோட மனசு அப்படியே சில்லு சில்லாக நொறுங்குது. இந்த பொதுவாங்க யாராக இருக்கட்டும், இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளை பெற்றவர்கள் தெய்வம் உங்களுக்கு குழந்தையாக பிறந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இப்போ நம்ம எல்லார்கிட்டையுமே ஒரு குறை இருக்குது. நார்மலாக பெற்ற குழந்தைகளை கூட அப்பா அம்மா மதிக்காமல் அவதூறான வார்த்தைகளை பேசி ஒரு வயசில் விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த கடவுளாக இருக்கக்கூடிய குழந்தைகள் பாருங்கள், எந்த கள்ளங்கபடம் கிடையாது, எந்த ஒரு கெட்ட எண்ணம் கிடையாது. கடவுளை அப்படியே நேரில் பார்க்குற மாதிரி இருப்பாங்க. இது ஒன்றுங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் கூட மருத்துவ சாதனைகள், புதிய கண்டுபிடிப்புகளின் மூலியமாக அதிசயங்களை நடத்தப் போகிறார் சனி பகவான், சனீஸ்வர பகவான். இன்னொரு ரெண்டு பாயிண்ட்டுங்க. என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா, பணம் இப்போ இந்த ஸ்டேஜில் இனிமேல் பணம் யாருக்காவது கடனாக கொடுக்கறது, கடன் வாங்குவது, இதை உடனடியாக நீங்கள் நிறுத்த வேண்டும். நீங்கள் உங்கள் கையில் 5 ரூபாய் இல்லாமல் மற்றவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா இழந்தது தான். அது எந்த காரணத்துக்காகவும் யாராவது கடன் கேட்டால் 100 ரூபாய் கேட்டால் 10 ரூபாய் சும்மா கொடுத்துருங்க, திருப்பி எதிர்பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா நட்பு உறவை முறிச்சிடும். உங்களுடைய ராசிநாதன் அதாவது சனீஸ்வர பகவான், அவர் உங்களோட ராசியிலேருந்து மூவ் ஆகி தனஸ்தானத்துக்கு போவார். ஆனால் அந்த தனகாரகன், தனஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போவார். புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்துக்கு போவார். பல தெய்வ தரிசனங்கள், தெய்வத்தினுடைய அருள் நேரடியாக உங்கள் ராசியை குரு பார்க்கவிருப்பதினால் மிக மிக பெரிய நல்ல விஷயங்கள், கான்ட்ராக்ட் சைன் ஆகுது போன்ற விஷயங்கள் நடைபெறும். திருப்பு முனைகளை ஏற்படுத்தும்.